வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். 58ல கீழே கிடந்த 1 ரூபாயை வச்சு நான் என்னுடைய நண்பர்கள் 3 பேரோட சேர்ந்து ஒரு வார காலம் நினைச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன். 1 ரூபா அன்னைக்கு அது 1 ரூபா தான், இன்னைக்கு 1 ரூபா தான், நாளைக்கு கூட 1 ரூபா தான். ஆனால் அதனுடைய வாங்கக்கூடிய சக்தி என்பது போயிடுச்சு. ரூபா அப்படியே தான் இருக்குது, வாங்கக்கூடிய சக்தி இருந்துச்சு, அது அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இல்லை. அப்ப பாடப்பட்ட பாடலுடைய அந்த பந்தி வரி நான் என்ன சொல்றேன்னா, அது பசியை அடக்கவில்லை. அதோட பொருளோட பாலை கொடுத்து, தேனை கொடுத்து, பாகை கொடுத்து, பருப்பை கொடுத்து, நாலு கலந்து கொடுத்த பிறகு கூட பசி தீர்ந்துச்சான்னு பார்த்தா தீரலை. அது பசியை ஏற்றுகிறது. ஏன் பசியை ஏத்துதுன்னா, இப்ப நான் பாருங்க, ஒரு குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்? ஒரு தாய் அவ்வை பிள்ளைக்கு பாடின பாட்டு என்ன சொல்ற? பால். வாணியம்பாடியில் ஒரு குழந்தை பிறக்கிறது என்கிற காரணத்தால் ஆம்பூரில் ஒரு குழந்தை பிறந்த உடனே பிரியாணி கொடுத்துட முடியுமா? குழந்தைக்கு ஏற்ற உணவு கொடுக்கணும். ஒரு குழந்தைக்கு கொடுக்கிற பொழுது குழந்தைக்கு ஏற்ற உணவு இல்லையா? சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகும் என்று நுங்கினால் பால் கொடுத்தால்னு ஒரு நாட்டுப்பாடல் சொல்லுது. மென்மையான குழந்தை இல்லையா? மென்மையான குழந்தை இல்லையா? அந்த குழந்தைக்கு ஊறு நேர்ந்து விடாதவாறு முதல்ல நல்ல உணவுனா பால், அது தாய்ப்பால் இல்லையா? பாலும் குழந்தைக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா அதை விட கொஞ்சம் கெட்டியான தேன், இன்னும் கொஞ்சம் குழந்தைக்கு வளர்ந்துருச்சுன்னா அதை விட கொஞ்சம் கெட்டியான பாலும் தெளிதேனும் பாகு, கரும்பு பாகு, பாலை விட தேனை விட இன்னும் அதை கெட்டியா இருக்கும். இன்னும் குழந்தை கொஞ்சம் வளர்ந்துச்சிடும். பால் கொடுத்தோம் வளர்ந்துருச்சு, தெளிதேன் கொடுத்தோம் வளர்ந்துருச்சு, பாகு கொடுத்தோம் வளர்ந்துருச்சு, அதுக்கடுத்து பருப்பும், பருப்பு கலந்து கொடு, நாலும் கலந்து கொடு. அப்ப குழந்தைக்கு அடிப்படையில் படிநிலையாக முதலில் பால், அடுத்து தேன் கொஞ்சம் கெட்டி, அடுத்து பாகு, அதற்கு பிறகு திடப்பொருளான பருப்புனா குழந்தைக்கு என்ன உணவு கொடுப்பது என்பதை கூட ஒரு பக்தி பாட்டில் வைத்து அவ்வை பெருமாட்டி பரிமாறி இருக்கிறாள் என்று சொல்லுகிற பொழுது இது பசி அமர்த்தக்கூடிய பந்தி இல்லை, பசி ஏற்றக்கூடிய பந்தி, பசி ஏற்றக்கூடிய பந்தி. இப்ப நான் சொல்கிறேன், பிள்ளையாருக்கு எத்தனையும் படைச்சாச்சு, பிள்ளையார் இறங்கி வந்து ஒரு நாளாவது சாப்பிட்டுருக்காரா?
சிவனுக்கு படைச்சிருக்கிறோம், திருமாலுக்கு படைச்சிருக்கிறோம், தெய்வங்களுக்கு படைத்திருக்கிறோம், படையல் போட்டிருக்கிறோம் இல்லையா? அக்கார அடிசில் சித்திராண்ணம் வகை வகையான சாப்பாடுலாம் அடிக்கும். ஒரு தெய்வமாவது இறங்கி வந்து சாப்பிட்டுருக்குதா? கிடையாது. இதுல என்ன அழகு என்னன்னு பாருங்க. என்ன அழகுன்னு சொல்லி சொன்னா, கோவில் வெளியே வழங்கினால் அது சோறு, கோவிலுக்குள் வழங்கினால் அது திரு அமுது. வடமொழியில என்ன சொல்றான் இல்லையா? கோவில்ல அது வழங்கப்படுவது அது சோறு தான், திரு அமுதுதான். ஆனால் அன்பிற்குரியவர்களே, அது எப்பொழுது அது கோவில்ல அது பிரசாதமாகிறது? சாதம் கோவிலில் கொடுக்கிற பொழுது அது சாதம்தான். ஒரு பசித்த மனிதன் தொடுகிற பொழுதுதான் அது பிரசாதமாக ஆகிறது. கோவில்ல அது வெறும் சாதம்தான். ஒரு பசித்த மனிதன் அதை தொடுகிற பொழுதுதான் சாதம் பிரசாதமாகிறது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று சொன்னால் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய காலை உணவும் கூட அது சாதம் இல்லை, பிரசாதம் என்று நாம் உணர வேண்டும் என்ற அந்த குறிப்பை இந்த அவ்வை பெருமாட்டியினுடைய பாடல் நமக்கு உணர்த்து. இன்னும் ஒரே ஒரு செய்தி தான் நான் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று விரும்பவில்லை. ஒரு நெடும் பயணத்திலே நான் வந்தேன். என்றாலும் கூட உங்களை பார்க்கிற பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறது. அப்ப இன்றைக்கு இந்த வறுமையை தீர்க்கிற இந்த வேலையை குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கிற காரணத்தால் கல்வியை நோக்கி படையெடுத்து வரக்கூடிய கூட்டம் பெருகி இருக்கிறது. இலக்கியத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, அது அன்றைக்கு தரப்பட்ட மருந்து இல்லை, அது நாட்டு மருந்து மட்டும் இல்லை, பாட்டு மருந்து. அன்றைக்கு அன்னைக்கு நமக்கு மண்ணிலே இருந்து கிடைத்த இந்த மூலிகைகள் எல்லாம் இன்றைக்கும் கூட இருக்கின்றன மூலிகைகள். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு நான் தனியே விளக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு மருத்துவத்துறையிலே இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு நன்றாக தெரியும். தனியார் மருத்துவமனைகள் பெருகி கொண்டிருக்கின்றன இல்லையா? அங்க தனியார் மருத்துவமனையில நான் கொரோனாவில் எத்தனை பேர் அவதிப்பட்டோம், எவ்வளவு பேர் துன்பப்பட்டோம், எத்தனை கொடுமையாக. ஒரு பக்கம் சுடுகாட்டுல ஆம்புலன்ஸ் வண்டி நிக்குது, அமரர் ஊர்தி நிக்குது, இன்னொரு பக்கம் மருத்துவமனையை நோக்கி எத்தனை வண்டிகள் ஆம்புலன்ஸ் நின்னுச்சு, அவசர சிகிச்சை ஊர்திகள் நின்னுச்சு, ரெண்டு வரிசை கட்டி நின்னுச்சா இல்லையா? நீங்கள் அருகூர்ந்து எண்ணி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அப்ப மரணம் மாறுவேடம் கொண்ட நேரடியா வந்து மனித உலகத்தை தாக்கி வீழ்த்தி அந்த கொடுமையான காலகட்டத்தை தயவு செய்து நீங்கள் நினைத்து பாருங்கள் என்கிற காரணத்தால் சொல்லுகிறேன். அதனாலதான் இப்ப சொல்ல வரக்கூடிய இந்த கருத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்ங்கிறதுனாலதான் தமிழ் எழுத்துக்கள் வல்லினமாயிருந்தாலும் மெல்லினமாயிருந்தாலும் ஒவ்வொரு வரியும் சமபந்தி தான், இதில் வேறுபாடு இல்லை என்பதை நம்முடைய இலக்கியத்தின் ஒவ்வொரு வரியும் சொல்கிறது. நிறைவாக நான் சொல்ல விரும்புகிற ஒரு அடிப்படையான செய்தி என்ன என்பதையும் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தால் நான் இதை குறிப்பிட்டு, ஒரு பசி அமர்த்துகிற பந்தி இல்லை, தமிழின் அந்த ஒரு வரி என்பது படிக்க படிக்க பசி ஏற்றுகிற பந்தியாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் அந்த உணவை தேடி செல்லக்கூடிய பந்தியாக இருக்கிறது. என்ன எடுத்துக்காட்டுன்னு நீங்க கேட்கலாம். நீங்க என்ன எடுத்துக்காட்டுன்னு கேட்கலாம். நான் கூட இப்ப நிறைய குழந்தைகள் வந்திருக்கிறீர்கள், பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள். நான் சொல்றேன், நம்ம குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதை யார் தீர்மானிப்பது? என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது யார்? திருவள்ளுவர் அன்னைக்கு எழுதினா, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா நான் சொன்னேன், கற்க கெமிஸ்ட்ரின்னு பாடினானா, கற்க எக்கனாமிக்ஸ் பாடினானா, கற்க பயாலஜின்னு பாடினானா? திருவள்ளுவன் காலத்திலே அந்த இதுக்கு தனித்தனி படிப்பு இருந்துச்சா? இல்லை. ஆனால் கற்கன்னா என்றைக்கும் நீ படிப்பா, அதுக்கு பிறகு என்ன படிக்கிறது என்று வரும். படிக்க சொன்னா படிக்க சொல்லக்கூடிய அந்த படிப்புக்கு அது தேவைப்படுவதற்கு என்ன அடிப்படையான காரணம் சொல்லி சொன்னா, இதை நீங்க மனதில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்ங்கிறதுனால சொல்றேன். இப்ப நம்ம குழந்தைகள் சில வீடுகளுக்குள்ள போறோம், சில இடங்களுக்குள்ள குழந்தைகளுக்குள்ள இயல்புல போறோம். ஆணின் இயல்பு ஒன்றாக இருக்கிறது, பெண்ணின் இயல்பு ஒன்றாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் போட்டு, இப்ப இல்ல, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி போடப்பட்ட சட்டம், முதல் 5 வகுப்புகளுக்கு பெண் ஆசிரியர்களை நியமிக்கணும். 5வது வகுப்பை தாண்டி 6வது வகுப்பு போற பொழுதுதான் ஆண் ஆசிரியர்கள் வரணும். ஏன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய இயல்பில இருக்கிற வேறுபாடு இது. முதல்ல சட்டம் போட்ட பொழுது அவளுக்கு தெரியல. சட்டம் போட்ட பொழுது தெரியல. நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தா ஒரே பாடத்திட்டம் ஒரு ஆண் ஆசிரியர் நடத்துறாரு, பக்கத்துல ஒரு பெண் ஆசிரியர் நடத்துறாரு. ஒரே பாடத்திட்டம், சின்ன தொடக்க நிலையில உள்ள ஒரு வகுப்பு, அங்க வந்து ஆண் ஆசிரியர் நடத்துறாரு. ஆண்களை குறை சொல்ல நினைக்காதீங்க, நான் பார்த்த காட்சி. என்ன சொல்றாரு? டேய் எழுந்துடுறா. சின்ன சின்ன பிஞ்சா உட்கார்ந்துருக்கு, பூவா உட்கார்ந்துருக்கு. டேங்கிற பொழுதே நம்ம ஆளு அப்படியே அப்படியே அந்த அந்த வார்த்தையை அவனை அசைக்குது. அப்படியே உள்ள என்ன நடுக்கம் இருக்குதுங்கிறத கண்ணால பார்க்க முடியும். டேய் எழுந்துடுற, என்ன திருடன் மாதிரி முழிக்கிற? எனக்கு குழந்தை இல்லையா, இப்பதான் குழந்தை, என்ன திருடன் மாதிரி அவன் ராஜமொழியா முழிப்பான்.
கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும். சரி, என்ன கேள்வி? ஆனாவுக்கு அடுத்த எழுத்து என்னடா? நம்ம பையனுக்கு அது தெரியல, ஏன்னா நம்ம பையன். ஆனாவுக்கு அடுத்த எழுத்து என்ன அப்படிங்கிறதே தெரியல. இவர் மிரட்டல ஆனாவுக்கு அடுத்த எழுத்து என்னடாங்கிறார். அவன் தெரிஞ்சிருந்தாலும் அவனுக்கு தெரியும், அது ஆண் சொல்ல முடியல. ஆனாவுக்கு அடுத்த எழுத்து என்னடா அப்படிங்கிறார். நிக்கிறான். இது கூட தெரியாத கழுதை அப்படின்னு முதுகுல ஒரு அற ஆ இதுதான் கத்து கொடுத்தாச்சா? பக்கத்துல ஒரு டீச்சர், ஒரு அம்மா, அதே பாடம் நடத்துறாங்க, அதே கேள்வி. ஆனாவுக்கு அடுத்த எழுத்து என்ன ராஜா? டேய், கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும். அங்க ராஜா நீ தான் கேட்டா சொல்லிடுவே இல்ல, ஆனாவுக்கு அடுத்த எழுத்து என்ன ராஜா சொல்ற பொழுது நம்ம புள்ள தெரியாது, ஏன்னா நம்ம புள்ள முடிக்குது. அதே புள்ள உடனே என்ன பண்றாங்க, ஒரு ஜிப்பேக்கை திறந்து உள்ள இருந்து ஒரு சாக்லேட், ஒரு இனிப்பு மிட்டாயை எடுத்து அதை பிரிச்சு வாய்க்கு பக்கத்துல கொண்டு போய் கொடுத்து ஆனாவுக்கு எடுத்து அடுத்த எழுத்து என்ன ராஜா? ஆ அப்படிங்கிறான். அந்த ஆவுக்கும் இந்த ஆவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இல்லையா? அந்த ஆவுக்கும் அது ஆளுக்கு ஆளு வித்தியாசம் இருக்குது. ஆனா அந்த மென்மை, அது பெண்மைங்கிறதுனால என்ன இருக்குதுன்னா, மருத்துவமனையில ராத்திரி 12 மணிக்கு வார்டுல இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் இருமுறாரு. ஆண் நர்ஸ் உட்கார்ந்துருக்கு, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. இரவு பணியில வந்திருந்து இவங்களை கவனிக்கிறதுக்காக உள்ள ஆண் நர்ஸு, ஆண் செவிலியர் உட்கார்ந்து இருக்கிறாரு. இருமல் சத்தம் கேட்டோம்னா எந்த முண்டம் இருமறது, ஏன் என் தூக்கத்தை கெடுத்து தொலைக்கிறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே போய் அந்த பெரியவர் இருமுறார், ஒரு வயதான முதியவர் இருமுகிறார். ஆ அப்படிங்கிறார், ஒரு மாத்திரையை எறிகிறார். அப்படியே மூடு. இனி இருமுறதா இருந்தா சத்தம் இல்லாம இருமணும். சத்தம் போட்ட ஒரேடியா சத்தம் போடாம போயிடும். இது அங்க பார்த்தா இன்னொரு வார்டுல இன்னொரு பெட்ல இருந்து ஒரு பெரியவர் இருமுறார். இருமுன உடனே பெண் நர்ஸ் செவிலியர் என்ன பண்றாங்க, 8ஆம் நம்பர் பெட்ல உள்ள தாத்தா இருமுறாரு. போற பொழுதே கொஞ்சம் வெந்நி எடுத்துட்டு போகுது இந்த அம்மா. தாத்தாவுக்கு கொடுத்து, தாத்தா சாப்பிடுங்க, இருமுற தொண்டைக்கு இதமா இருக்கும், இப்போ ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க, நீங்க தூங்கிடலாம், காலையில பெரிய டாக்டர் வந்தாருன்னு சொல்லி சொன்னா நல்ல மருந்து சாப்பிட்டு சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த நர்ஸு மாத்திரையை கொடுத்துட்டு வெந்நீரை கொடுத்துட்டு வருது. வார்டில் இருக்கக்கூடிய மற்ற பேஷண்ட்ஸ்லாம் இரும ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்னா இருமுனா நர்ஸு வருதுன்னு இல்லையா, எல்லாம் கணைக்காம இருமுறான். அவன் தான் கணைக்கால் இரும்புறையினுடைய பரம்பரை. இருமுறான். அது ஆண் இயல்பு, பெண் இயல்பு. இந்த மென்மை இருக்கிறது. நான் இப்பொழுது நிறுத்துகிறேன். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் தயவுசெய்து இப்போ நான் சொல்றதை கவனிக்கணும். ஏன்னா மிக முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்றை நான் மைய இழையில, அன்னைக்கு அது ஒரு பந்தி, இன்னைக்கு அது பசியை எழுப்பக்கூடிய பந்தியாக இருக்கிறது என்ற அந்த கருத்திற்கு அரண் சேர்ப்பதற்காக நான் வைக்கிறேன். பெற்றோர்களே, நீங்கள் விரும்பிய உணவை உங்கள் குழந்தைகளுக்கு ஊட்டுங்கள். ஏன்னா குழந்தைக்கு தெரியாது எது நல்லது கெட்டதுன்னு. பெற்றோர்களே, நீங்கள் விரும்பிய உணவை உங்கள் குழந்தைக்கு ஊட்டுங்கள். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் விரும்பிய உணவை ஊட்டுங்கள். தயவு செய்து அவர்கள் விழிகளுக்குள் உங்கள் கனவை ஊட்டாதீர்கள். அவர்களுக்கு வேண்டிய உணவை ஊட்டுங்கள். உங்கள் கனவை அவர் விழிகளுக்குள் திணிக்காதீர்கள். திணித்தால் என்ன நிகழும்? இது ஒரு கேள்வி. நான் இப்போ ஒரு பந்தி சொல்ல போறேன். அந்த பந்தியில திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னு ஒரு காட்சியை பார்க்கிறார். ஒரு வண்டியில நிறைய மயில் தோகையை ஏற்றுகிறார். மயில் தோகை தெரியுமில்ல, மயிர்பீலி. அது அவளு காற்றடித்தாலேயே ஒடிந்து விடக்கூடிய நொய்மையான.